வணக்கம். வெறும் ஸ்வரங்களோட ஒரு வரிசை எப்படி கடவுள் கூட பேசுற ஒரு உரையாடலா மாறுதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு நாம கர்நாடக சங்கீதத்தோட ஆன்மாவை பத்தி தான் பார்க்க போறோம். இது இசையும் ஒரு பெரிய ஆன்மீக புரட்சியும் ஒன்னு சேர்ந்ததால உருவான ஒரு பாரம்பரியம். இசையோட இலக்கணத்தை உணர்ச்சிகளோட கவிதையா மாத்துற சக்தி எது? இந்த கேள்விக்குள்ளதான் நம்மளோட இன்னைக்கு பயணம் இருக்க போகுது. இதுக்கு பதில் தென்னிந்தியாவோட சரித்திரத்துல இருக்கு. அங்க ரெண்டு பெரிய சக்திகள், ஒன்னு கலை, இன்னொன்னு பக்தி. இது ரெண்டும் ஒன்னு சேர்ந்து இதுக்கு முன்னாடி யாருமே பாத்திராத ஒரு புது இசை வடிவத்தை உருவாக்குச்சு. சரி, நம்ம கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி ரெண்டு முக்கியமான தூண்களை பத்தி முதல்ல புரிஞ்சுக்கலாம். ஒன்னு இசையோட கட்டமைப்பு, இன்னொன்னு அதோட ஆன்மா. ஒரு பக்கம் கர்நாடக சங்கீதம், அது ஒரு இலக்கணம் மாதிரி நினைச்சுக்கோங்களேன். ரொம்ப சிக்கலான ராகம், தாளம்னு ஒரு பெரிய கட்டமைப்பு. இன்னொரு பக்கம் பக்தி இயக்கம், இது ஒரு கவிதை மாதிரி, தனிப்பட்ட அன்பு மூலமா கடவுளை அடையிற ஒரு உணர்ச்சி பெருக்கு. இந்த கதையோட விதை எங்கு தூவப்பட்டுச்சுன்னா, தெருக்கள்லையும் கோவில்கள்லையும் பக்தி பாடல்களை பாடிட்டு இருந்த ஞானிகள் கிட்ட இருந்துதான். யோசிச்சு பாருங்க, ஆறாம் நூற்றாண்டுலயே ஆழ்வார்கள், நாயன்மார்கள்னு இருந்த ஞானிகள் ஒரு பெரிய வேலையை செஞ்சாங்க. கோவில்ல இருந்த பெரிய பெரிய சட்டத்திட்டங்களை எல்லாம் உடைச்சு கடவுளை நேரா மக்கள்கிட்ட, அவங்க பேசுற மொழியில, அவங்க இதயத்துக்கே கொண்டு வந்து சேர்த்தாங்க. இதுதான் உண்மையான புரட்சி. அது வரைக்கும் சமஸ்கிருத மந்திரங்கள் மட்டும் கேட்ட இடங்கள்ல இப்ப மக்கள்கிட்ட இருந்து அவங்க மொழியான தமிழ்ல அவங்களோட சொந்த உணர்ச்சியோட பாடல்கள் வர ஆரம்பிச்சுது. இது ஒரு விதத்துல ஆன்மீகத்தை எல்லாருக்கும் பொதுவாக்குன ஒரு விஷயம் இல்லையா?
சரி, அந்த விதை முளைச்சாச்சு. ஆனா அது ஒரு பெரிய மரமா வளரணும் இல்லையா? அது எப்படி ஆழமான வேர் விட்டு ஒரு உறுதியான தண்டோட வளர்ந்துச்சுன்னு பார்க்கலாம். இதுக்கு காரணம் ஹரிதாச இயக்கம்.
பக்தி பாடல்கள் அங்கங்கே இருந்தாலும் அதையெல்லாம் ஒன்னு சேர்த்து ஒரு முறையான இசை வடிவமா மாத்த ஒருத்தர் தேவைப்பட்டார். ஒரு பெரிய தொலைநோக்கு பார்வையோட வந்தவர்தான் புரந்தரதாசர். அதனாலதான் அவரை கர்நாடக சங்கீதத்தின் பிதாமகர்னு சொல்றோம்.
அவர் என்ன பண்ணார்னா, கிருதிங்கிற இசை வடிவத்தை ஒரு கம்ப்ளீட்டான நிலைக்கு கொண்டு வந்தார். அதுல பல்லவி, அனுபல்லவி, சரணம்னு மூணு பகுதி இருக்கும். இது ஒரு ஐடியாவை சொல்லி அதை விளக்கி கடைசியா ஒரு உணர்ச்சி பூர்வமான முடிவுக்கு கொண்டு வர ரொம்ப உதவியா இருந்துச்சு. பக்தி கருத்துக்களை சொல்ல இது ஒரு சரியான ஃபார்முலாவா அமைஞ்சது. ஆனா புரந்தரதாசரோட உண்மையான ஜீனியஸ் என்ன தெரியுமா? அவர் உருவாக்குன பயிற்சி முறைகள் தான். ஒரு மாணவர் முதல் ஸ்வரம் கத்துக்கும் போதே அது வெறும் மியூசிக் கிளாஸ் இல்ல, அது ஒரு பிரேயர்னும் சேர்த்து கத்துக்கிட்டாங்க. அப்போ இசை பயிற்சியும் ஆன்மீக பயிற்சியும் ஒன்னோட ஒன்னு பிரிக்க முடியாதபடி ஆயிடுச்சு.
சரி, இப்போ நம்ம கதமரத்தோட வேரும் தண்டும் நல்லா ஸ்ட்ராங் ஆயிருச்சு. பதினெட்டாம் நூற்றாண்டுல அந்த மரம் பூத்து குலுங்குற பொற்காலத்துக்குள்ள நுழையுது.
நம்ப முடியுதா? திருவாரூர்ல ஒரே சமயத்துல மூணு பெரிய மேதைகள் வாழ்ந்தாங்க. தியாகராஜர், முத்துசுவாமி தீட்சிதர், அப்புறம் ஷியாமா சாஸ்திரி. இவங்க தான் கர்நாடக சங்கீதத்தை அதோட உச்சத்துக்கே கொண்டு போன மூ மூர்த்திகள்.
இவங்க மூணு பேரும் பக்திய வேற வேற விதமா வெளிப்படுத்தினாங்க. தியாகராஜர் எடுத்துக்கிட்டா அவரோட இசை ராமர் கூட நேரடியா பேசுற மாதிரி இருக்கும். தீக்ஷிதரோட பக்தி ஒரு அறிவார்ந்த தியானம் மாதிரி. சியாமா சாஸ்திரி என்ன பண்ணார்னா, ரொம்ப சிக்கலான தாளங்களையே அன்னைக்கு ஒரு அழகான அர்ப்பணிப்பா மாத்தினார்.
அப்போ இந்த பெரிய இசை மரத்தோட பலன்கள் என்ன? அதோட தாக்கம் இன்னிக்கும் எப்படி இருக்கு?
பக்தி இயக்கம் நமக்கு கொடுத்த ஒரு முக்கியமான விஷயம் பாவம். பாவம்னா என்ன? உண்மையான உணர்ச்சி. டெக்னிக்கலா நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, பாட்டோட ஆன்மாவை, அந்த உணர்வை வெளிப்படுத்தலன்னா பிரயோஜனம் இல்ல. அதான் சொன்னாங்க, பாவம் இல்லாத இசை உயிரில்லாத உடம்பு மாதிரி.
இதனால என்ன ஆச்சுன்னா, பாட்டோட வரிகள், அதாவது சாகித்யம், இசைக்கே இதயமா மாறிடுச்சு. கடவுள்கிட்ட சரணடைகிறதுல இருந்து தெய்வீக காதல் வரைக்கும் ஒரு பக்தனோட எல்லா விதமான உணர்வுகளையும் இந்த வரிகள்ல பார்க்க முடிஞ்சது.
ஆனா இது வெறும் சரித்திரம் இல்ல. இன்னைக்கு நடக்கிற கச்சேரிகள்ல இந்த பக்தி மரபு எப்படி உயிரோட இருக்குன்னு பார்க்கலாமா?
இன்னைக்கு கச்சேரிகளை நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், அதோட அமைப்பே ஒரு கோவில் யாத்திரை மாதிரி இருக்கும். பாடகர் கற்பனையா பாடுற நிரவல், கல்பனாஸ்வரம் இதெல்லாம் அப்போதைக்கு அந்த இடத்துல கடவுளுக்கு செய்யற ஒரு பர்சனல் அர்ப்பணிப்பு மாதிரி. எல்லாமே பக்தியோட அடிப்படையில தான் இருக்கு.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, ராகம், தாளம் எல்லாம் கர்நாடக சங்கீதத்தோட உடம்பு. ஆனா பக்தி இயக்கம்தான் அதுக்கு ஏன் பாடணுங்கிற கேள்வியை கொடுத்து ஆன்மாவை கொடுத்துச்சு.
கடைசியா இது நம்மள ஒரு கேள்வி கேட்க வைக்குது. ஆன்மா இல்லாம எந்த ஒரு கலையாவது உண்மையா உயிர் வாழ முடியுமா? ஒரு கட்டமைப்புக்கும் அதுக்குள்ள இருக்கிற உணர்ச்சிக்கும் உள்ள இந்த உறவு தான் காலத்தை வென்றது. நன்றி.